வெற்றி பெறுவோர்க்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வெற்றி பெறுவோர்க்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர். உளமாற உண்மை பேசுபவர். தம் நாவினால் புறம் கூறார். தம் தோழருக்கு தீங்கிழையார். தம் அடுத்தவரை பழித்துரையார். வெற்றி பெறுவோர்க்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வெற்றி பெறுவோர்க்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். நெறிதவறி நடப்போரை இழிவாக கருதுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். தம் பணத்தை வட்டிக்கு கொடார். மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பார். வெற்றி பெறுவோர்க்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வெற்றி பெறுவோர்க்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன்.
இயேசு ஆண்டவரில் பிரியமான அன்பு இறைமக்களே, சகோதர சகோதரிகளே, அகில உலக திரு அவைக்கு ஒவ்வொரு நாளும் இறைவன் வார்த்தை வழியாக தனது வல்லமையை வழங்குகிறார். இன்றைய திருப்பலி வாசகங்களின் திருப்பாடலாக திருப்பாடல் 15 நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் இல்லத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? இப்படியாக துவங்குகிற திருப்பாடலை ஆழமாக கொஞ்சம் தியானிப்போம். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே, அவருடைய இல்லத்திலே, அவருடைய கூடாரத்திலே தங்கிட தகுதி உள்ளவர் மாசற்றவர், மாசற்றவர், மாசற்றவர். அந்த மாசில்லாதவர், மாசற்றவர் என்றும் நிலைத்திருப்பர். ஆக மாசற்றவர்களே கடவுளுடைய பிரசன்னத்திலே தங்கிட தகுதி பெற்றவர்கள் என்கிறதை இந்த திருப்பாடல் சுருக்கமாக சொல்லுகிறது. மாசற்றவர்கள் யார், அவருடைய குணங்கள் என்ன, அவருடைய பண்புகள் என்ன, செயல்பாடுகள் என்ன என்பதை ஒரு 10 கருத்துக்கள் வழியாக திருப்பாடலிலிருந்து நாம் கொஞ்சம் கூர்மையாக பார்ப்போம். முதலாவதாக, ஒரு சகோதரன் ஒரு சகோதரி மாசற்றவராக விளங்க அவர்களிடத்திலே இருக்க வேண்டிய 2 பண்புகள். ஒன்று, அவர்கள் நேரியவற்றை செய்வார்கள். 2, அவர்கள் உளமாற உண்மை பேசுவார்கள். நேரியவற்றை செய்வார்கள், உளமாற உண்மை பேசுவார்கள். ஆத்மார்த்தமாக அவர்களுடைய உள்ளத்திலிருந்து உண்மை வெளியே வரும். பொய்யே அவர்களிடம் வராது. ஏமாற்று வார்த்தைகளே அவர்களிடத்தில் இருக்காது. ஆக மாசற்றருடைய முதல் 2 தகுதிகள், நேர்மையான காரியங்களை அவர்கள் செய்வார்கள், உளமாற ஆத்மார்த்தமாக உண்மையை பேசுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்பேற்பட்ட தகுதிகளை கொண்ட இந்த 2 தகுதிகளை கொண்ட மாசற்றவர்கள் எப்படி பிறரோடு தொடர்பு கொள்வார்கள், பிறரோடு செயல்படுவார்கள், பிறரோடு நடந்து கொள்வார்கள் என்பதை மற்ற கருத்துக்கள் வழியாக நாம் பார்ப்போம். குறிப்பாக தம் நாவினால் புறம் கூறாதவர்கள், நாவை வைத்து நன்மையானதை மட்டுமே செய்யக்கூடியவர்கள், ஒரு பொழுதும் பிறரை புறம் கூறாதவர்கள், தம் தோழருக்கு தீங்கு இழைக்காதவர்கள், தமக்கு அடுத்திருப்பவர்களை பழித்துரையாதவர்கள்.
தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை, தலையே போனாலும் வாக்கு கொடுத்து விட்டோமே, அதை செய்தாக வேண்டுமே என சொல்லி கடமை உணர்ச்சியோடு அர்ப்பண உணர்வோடு தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறாதவர்கள். தங்களுடைய பணத்தை வட்டிக்கு கொடுக்காத, குறிப்பாக தங்களுடைய பணத்தை வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் வட்டிக்கு கொடுக்காதவர்கள். வட்டியால் வருகிற ஆதாயத்தை லாபத்தை வைத்து வாழ்க்கை நடத்தாதவர்கள். அதே போல மாசற்றவர்களுக்கு எதிராக கையூட்டு பெறாதவர்கள். ஒரு மாசற்ற சகோதரன் சகோதரி என தெளிவாக தெரிகிற பொழுது அவர்களை வஞ்சிக்கக்கூடாது, அவர்களுக்கு ஒரு துரோகம் இழைக்கக்கூடாது, அவர்களுக்கு ஒரு தீங்கு செய்யக்கூடாது என சொல்லி மாசற்றவர்களுக்கு எதிராக கையூட்டு பெறாதவர்கள். இப்படியாக பிறரோடு இருக்கக்கூடிய தொடர்புகளிலே, செயல்பாடுகளிலே, வாழ்க்கை நெறிமுறைகளிலே இருக்கிறவர்கள்தான் மாசற்றவர்கள் என சொல்லி இன்றைய திருப்பாடல் தெள்ளத் தெளிவாக சொல்லுகிறது. ஒரு சமூகத்திலே மாசற்றவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் இன்றைய திருப்பாடல் அழகாக ரெண்டே ரெண்டு கருத்துக்கள் வழியாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஒன்று, நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுபவர். அநீதியாக ஒருவர் நடந்து கொள்கிறார், நேர்மை இல்லாமல் ஒருவர் நடந்து கொள்கிறார், அல்லது உண்மைக்கு புறம்பாக ஒருவருடைய வாழ்க்கை இருக்கிறது, அதை சுட்டி காண்பிக்க தயங்காதவர்கள். நெறி தவறி நடக்கிறவர்களோடு கைகோர்த்து போகாமல் அவர்களுடைய தீய காரியங்களை சுட்டி காண்பிக்க தயங்காதவர்கள். நட்பு போனாலும் பரவாயில்லை, எனக்கு ஆதாயம் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு அந்த நெறிகேட்டு நடக்கக்கூடிய ஒரு சகோதரனால் சகோதரியால் லாபம் வரவே இல்லை என்றாலும் பரவாயில்லை, அவர் இறைவனுக்கு எதிராக, அயலாருக்கு எதிராக, நன்மைத்தனத்துக்கு எதிராக போகிறார் என்கிறதை உள்ளத்தில் ஆழமாய் பதித்து நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதக்கூடிய ஒரு குணம் கொண்டவர். அப்பேற்பட்ட நிலையிலே மாசற்றவரான நம் இயேசு ஆண்டவர் விண்ணகத்திலே தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஓயாமல் இரண்டாம் வருகை வரை பரிந்து பேசுகிற இரக்கத்தின் தெய்வம் நம்மையும் இந்த மண்ணகத்திலே மாசற்ற வாழ்வுக்கு அழைக்கின்றார். மாசற்றவர்களாய் வாழ்கிற ஒவ்வொருவரையும் உலகம் என்றும் நிலைத்து அவருடைய உள்ளத்திலே நிலைத்திருக்கும். அதே சமயத்தில் விண்ணக பிரசன்னத்திலும் அவர்களுக்கு எப்பொழுதும் நிலையான இடம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு மாசற்ற வாழ்வு வாழ இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது. யோசிப்போமா? ஜெபிப்போம். அன்பு இறைவா, நீர் கொடுத்த இந்த அருமையான நாளுக்காக, நேரத்திற்காக நன்றி. இந்த திருப்பாடல் வழியாக நாங்கள் திருமுழுக்கு பெற்ற பொழுது எப்படி ஒரு மாசற்ற நிலையை பெற்றோமோ அதே நிலையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்து பயணிக்க, சீரிதொரு பந்தயத்தில் ஓடினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், வெற்றி வாகை எனக்கு காத்து கொண்டிருக்கிறது என தூய பவுல் சொன்னதைப் போல நாங்களும் ஒரு கட்டத்திலே சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்க எங்களை சாட்சிய வாழ்க்கையை உறுதிப்படுத்துங்க. நாங்கள் எழுந்து பிரகாசிக்கக்கூடியவர்களாக எங்களை வாழ வையுங்க. அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரை, பொறுப்பெடுத்து கரம் பிடித்து வழி நடத்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமேன்.